திட்டங்களை வகுத்து என்னென்ன பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று அவ்வப்போது அறிவித்து வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். முதல் கட்டமாக ஒவ்வொரு தொகுதிக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் தொகுதி பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டு ஒன்றிணைவோம் வா என்று சொல்லி உங்களுக்கென்று ஒரு பிரத்யேக வேலையை வழங்கி அதிலே இத்தனை சதவீத உறுப்பினர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சேர்க்க வேண்டும். கட்சிக்காக அல்ல, மண், மொழி, மானம் அவற்றிற்காக அரசியல் மனவாசிகளை கடந்து அரசியல் சிந்தனை இல்லாமல் இருக்கின்றவர்கள் எல்லாம் அரசியல் படுத்த வேண்டும் என்பதற்காக, நம்முடைய அணியிலே சேர்க்க வேண்டும் என்பதற்காக அந்த தலையாய பணியை நமக்கு இட்டு அதில் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள், நகர கழகத்துடைய செயலாளர்கள், நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அணிமுறை பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் இந்த மாவட்டத்திலே மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டும் தமிழ்நாடு முழுக்க ஏறத்தாழ முப்பதிலிருந்து நாற்பது சதவீத பொதுமக்களில் இருக்கின்ற எண்ணிக்கையை திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேர்த்த பெருமை உங்களுக்கு தான் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இந்தியாவில் எங்கேயாவது இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு இயக்கத்துக்கு இல்லை என்று உறுதியாக சொல்லலாம். எனவே அந்த பணியை செவ்வனை முடித்த ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களுக்கு, நகர கழகத்துடைய செயலாளர்களுக்கு, பேரூர் கழகத்துடைய செயலாளர்களுக்கு, அவர்களோடு இணைந்து பணியாற்றிய அத்துணை பேருக்கும், அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்த மாவட்ட கழகத்துடைய செயலாளருக்கும் என்னுடைய நன்றியை பாராட்டுதலை ஏற்கனவே தெரிவித்து தெரிவித்திருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறேன். அந்த பணிகளை சிறப்பாக முடித்தோம். அதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் இப்போதெல்லாம் புதிய புதிய உத்திகள், புதிய புதிய வேலைகளை நமக்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நான் நாடாளுமன்றத்தில் போட்டி போட்ட போது இந்த பிஎல்ஏ டூ கிடையாது, பிஎல் ஒன்றும் கிடையாது, என்னென்னமோ பேர் இருந்துச்சு. தேர்தல் ஆணையம் என்னென்னமோ பண்றாங்க. என்னன்னா அப்பெல்லாம் வாக்குச்சாவடியில, வாக்கு பதிவுல, வாக்காளர் பட்டியல்ல இறந்து போன பேர் கூட இடம் பெற்றிருக்கும், இடம்பெயர்ந்த ஒரு பேர் கூட இடம் பெற்றிருக்கும், இடம் பெற்றிருக்கும். ஆனா அப்ப தேர்தல் ஆணையம் ஒழுங்கா இருந்தது, தேர்தல் ஒழுங்கா நடந்துச்சு. வாக்காளர் பட்டியல் தப்பா இருந்தாலும் வாக்குச்சாவடி தப்பு இருந்தாலும் தேர்தல் ஒழுங்கா நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் அன்றைக்கு தயாராக இருந்தது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தை அன்றைக்கு இருக்கிற பிரதமரோ அன்றைக்கு இருக்கிற உள்துறை அமைச்சரோ கட்டுப்பாடு வைக்கல. ஆனா இப்ப பாருங்க, நம்ம தேர்தல் பார்வையாளர் போட்டு பிஎல்ஏ டூ டூ பிஎல்சி போட்டு இப்ப அதெல்லாம் பார்த்தாலும் இப்ப ஒருங்கிணைப்பாளர் ஒன்று போட வேண்டிய அவசியம் நாங்கள் இருந்திருக்கோம். ஏன் தொண்ணூத்தாறுல இல்லை, தொண்ணூத்தி ஒன்பதுல இல்லை, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இல்லை?
அப்பெல்லாம் வந்து நல்லவர்கள் நாடாளுந்தார்கள், தேர்தல் கமிஷன் யாரும் தலையில்லை. ஆனா இப்ப தேர்தல் கமிஷன் தேர்தல் கமிஷனாவே இல்லை, அது பிஜேபி ஒரு கிளை மாதிரி ஆயிடுச்சு. எப்பெல்லாம் திருடர்கள் ஊர்ல அதிகமா இருக்காங்களோ அப்பெல்லாம் வீட்டுக்கு நம்ம அதிகமா பத்திரமா கூட்டி போட வேண்டியதா இருக்கு. அது மாதிரி இந்த தேர்தல் ஆணையம் பல திருட்டு வேலைகளில் ஈடுபடுவதற்கு காரணத்தால் நம்ம எச்சரிக்கையாக பல்வேறு பணிகளை நாம் முடிக்க விட வேண்டியிருக்கிறது என்ற அவசியத்தை என்னுடைய தலைவர் உணர்ந்து டிஎம்கே போட்டோம். ஏற்கனவே வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர், நகரத்துல, கிராமத்துல பேரூர் கழக செயலாளர்கள், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள், நகரத்துடைய செயலாளர்கள், இத்தனை பேரும் செம்மையாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். என்றாலும் கூட பழைய மாதிரி இன்னைக்கு எலெக்ஷன் இல்லை. ஒரு காலத்துல எலெக்ஷன் தான் தேர்தலுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி இருபது நாளைக்கு முன்னாடி எலெக்ஷன் தான் போகும். தேர்தல் வேட்பாளர் அறிவிச்சா போதும். வேட்பாளர் பட்டியல் நம்ம கையில இருந்து, பூசி நம்ம கையில இருந்து, எல்லாமே நம்ம கையில இருந்தது. நேர்மையா நடத்த வேண்டும் அங்கே கையில இருந்தது. இப்ப எல்லாம் அவங்க கையில போயிடுச்சு. நேர்மையா நடத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு வந்துருச்சு, அவன் நேர்மையா இல்லை. அதனால இவ்வளவு வேலைகள் பண்ண வேண்டியது, பூர்வாங்க வேலைகள்லாம் பண்ண வேண்டியது. எனவே இப்படிப்பட்ட ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கு இன்றைக்கு இந்தியாவிலே எந்த தலைவருக்கும் தோன்றாத எண்ணங்கள் எல்லாம் தோன்றி, ஏன்னா நம்ம தான் இன்னைக்கு தாக்கப்படுறோம் ஒன்றிய அரசால. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மட்டும்தான் ஒரு இயக்கம் வீறு விதை போட்டு ஆட்சியிலையும் கட்சியிலையும் உயர்ந்திருப்பதற்கு காரணம் இந்த மண்ணை மதப்படுத்திய பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்கள் எல்லோரும் நம்மோடு இருந்த காரணங்கள் தான். நான் நாடாளுமன்றத்திலே நீண்ட காலம் பணியாற்றவன் என்ற முறையில் சொல்கிறேன். எல்லா மாநில கட்சிகளையும் கிட்டத்தட்ட முடிக்கிறாங்க, முடிச்சுட்டே இருக்காங்க. ஆம் ஆத்மி ஒரு கட்சி தலைநகரம் பெருசா இருந்துச்சு. நூற்றில என்ன ஒரு மிகப்பெரிய ரெண்டு லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் வந்தாங்க. பெரிய போராட்டத்தை அண்ணா சாரமும் அது ஆயிரத்தி ரூபாய் நடத்தினாங்க. அந்த கட்சியை பொறுத்தவரை தெரியும், தலைவர் பொறுத்தவரை தெரியும். சிவசேனா மிகப்பெரிய இயக்கமாக இருந்தது மகாராஷ்டிரா. அவர்களை கண்டா எல்லாம் பயந்தாங்க, ஆட்சி பொறுத்து போட்டாங்க. ஆனா அந்த கட்சி இன்னைக்கு இல்லை. இந்த உத்தரப்பிரதேச பல கட்சிகளை பாருங்க. இந்தியாவிலேயே ஒரு தன்னிச்சையான தலித் முதலமைச்சர் அப்படின்னு பகுஜன் சமாஜ் கட்சியில மாயாவதி வந்தாங்க. அந்த அம்மா வந்து இந்திரா அப்படின்னு பிறகு இரும்பு மனிதர்லாம் சொன்னாங்க. அந்த அம்மா இப்ப வந்து பிஜேபி ஆட்சி வேலை செஞ்சுட்டு மாதிரி ஆயிடுச்சு. இப்படி மாநில கட்சிகளை எல்லாம் அழித்து விட்டு ஒரே கட்சி தான் ஆளணும், ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்தல், எல்லாம் ஒரே ஒரே ஒரே, யாருக்கும் எந்த அடையாளமும் இருக்கக்கூடாது. இப்படி மாநில கட்சிகள் எல்லாம் முடிச்சுட்டா தேசிய கட்சிகள் தான் இருக்கு. தேசிய கட்சியில கம்யூனிஸ்ட் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, அவங்க நம்ம பாத்துக்கலாம், நம்ம தான் இந்த நூறு வருஷத்துக்கு ஆளலாம் அப்படிங்கிற அகந்தையில தான் இந்த கட்சிகள் எல்லாம் முடிக்கிறாங்க. இந்த கட்சிகள் எல்லாம் சொல்ற மாதிரி பயந்து போய் இருக்கிறாங்க.
ஆனால் ஒரே ஒரு இயக்கம் தான் ஆட்சியையும் கையில் வச்சிருக்கு. ஆட்சியில் இல்லைன்னா என்ன வேணாலும் பேசலாம், பொறுப்புல இல்லைன்னா என்ன வேணாலும் பேசலாம், எதுவும் பாதிக்காது. ஆனா முதலமைச்சராக இருந்து கொண்டு, கட்சி தலைவராக இருந்து கொண்டு பீகார் வரைக்கும் போய் நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆஃப் டெல்லி சொல்லக்கூடிய ஒரே தலைவர் இதுதான் எனக்கு கண்ண உண்டு. எப்படி ஒரு ஆள் எவ்வளவு துணிச்சலா எல்லாரும் வண்டி போடுகிற போது இவர்கள் மட்டும் எப்படி இந்த அடையாளத்தோடு வாழ்கிறார்கள்? அதுக்கு காரணம் என்ன? மண், மொழி, மாநிலம் சொன்னார்ல, தமிழ் மொழி, தமிழ் மொழிக்கு இருக்கின்ற திராவிட நாகரிகம், திராவிட நாகரிகம் கொடுத்த பண்பாடு, அந்த பண்பாடு நமக்கு போதித்திருக்கிற சமத்துவம், நம்மிடத்தில் இருக்கிற சமூக நல்லிணக்கம், நமக்கு இருக்கிற கல்வி அறிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டை அப்போது சென்னை ராஜதானி ஆந்திராவும் சேர்த்து கல்வி அறிவு எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? படிச்சவங்க ஒரு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி, நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பர்சன்ட் தான். அந்த ஒரு பர்சன்ட் யார் படிச்சிருப்பாங்க? ஐயன் புள்ள மாதிரி இருந்தா எங்கேயாச்சும் ஒரு நாலு பேர் வேற பெரிய காலேஜ் படிச்சிருப்பாங்க. இன்றைக்கு அந்த நிலைமை மாறியிருப்பதற்கு காரணம் இந்த இயக்கம் தான். இது அவங்க கண்ணை உறுத்துது. எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பொறுப்பிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று துடிக்கிற காரணத்தினால் அவர்களை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக நம்முடைய தலைவர் இவ்வளவு கவனமாக இவ்வளவு கவனமாக எல்லாத்துக்கும் வெவ்வேறு வேலைகள் இருந்தாலும் கூட யாரும் விட்டுவிட்டு போவதற்காக என்னதான் ஒன்றிய கழக செயலாளர் வேலை செய்தாலும், வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர் வேலை செய்தாலும், பேரூர் கழக செயலாளர் நிர்வாகத்தில் இருந்தாலும் கூட அது கட்சி நிர்வாகம் நிச்சயமா அவர்கள் மூலமாக தான் எல்லாம் வரும், எல்லா பணிகளும் அவர்கள் மூலமாக தான் நடக்கும். என்றாலும் கூட அணிகளுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள், ஏனைய பொறுப்பாளர்கள் யாரோ இந்த பிஎல்ஏ நம்ம இல்லையே, பிஎஸ்ஏ நம்ம இல்லையே, இந்த தேர்தல் நமக்கு எந்த வேலையுமே இல்லையே அப்படின்னு சொல்லிவிட ஒதுக்கிவிடக்கூடாது என்பதற்காகவும் எல்லோரையும் இதை ஈடுபடுத்தி ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று ஆட்சிக்கு வரப்போறோம். தமிழ்நாட்டுக்காக இல்லை, நான் இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இன்றைக்கு ஆந்திராவில் இருக்கின்ற சந்திரபாபு நாயுடு கட்சியாக இருந்தாலும், ஜெகன்மோகன் கட்சியாக இருந்தாலும், அல்லது அவர்களோடு கூட்டணி இருக்கிற சிவசேனா கட்சியாக இருந்தாலும், அவர்களோடு கூட்டணி இருக்கிறவர்களே எங்களை நாடாளுமன்றத்திலே பார்க்கிறோம். நாங்கள் நாடாளுமன்றத்தை முழங்கினால், அமித்ஷாவை எடுத்து அரசாங்கத்தை எடுத்து பிரதமரை எடுத்து முழங்கினால் அவர்கள் எங்களை கைவிட்டு பாராட்டிவிட்டு சொல்லக்கூடிய அடுத்த ஒரே வார்த்தை, அரசியல் நெருக்கடிக்காக நாங்கள் இந்த ஓட்டு கொடுத்தோம், பிஜேபி வந்து வழி இல்லை, ஆனால் இந்தியாவை அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற ஒரே தகுதிமிக்க தலைவர் உங்களுடைய தலைவரும் உங்களுடைய. இந்த தேர்தலே சொன்னாங்க, ஒரு அமைச்சரே சொன்னார், நானூறு இடங்களை நாங்கள் பெற்றுவிட்டால் அரசியல் சட்டத்தை திருத்துவோம், அல்லது இந்த அரசியல் சட்டத்துக்கு வேறு சட்டம் கொண்டு வருவோம். என்ன காரணம்? இந்த அரசியல் சட்டத்துல எல்லா உரிமையும் இருக்கு. ஒரு மாநிலத்துக்கு பிடிக்கிறோம்னா இன்னொரு மொழியை திணிக்காத அரசியல் சட்டம் பாதுகாப்பு இருக்கு. ஏன் சொல்லியிருக்காங்க?
அரசியல் சட்டத்தில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? கிறிஸ்தவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? ஒரு மாநிலத்தில் மொழி சிறுபான்மை இருந்தா என்ன பாதுகாப்பு? தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க. அவர்கள் இங்கே வந்து தொழில் பண்ணா கல்லூரி வந்தாங்க, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு? அதே மாதிரி தமிழர்கள் போய் டெல்லியில உட்காந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு? மகாராஷ்டிரால உட்கார்ந்தா அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு? எல்லாமே இருக்கு. இவ்வளவு இருந்து இந்த உரிமைகள் எல்லாம் தருவது யார்? நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றம் தவறு இருந்தால் அந்த சட்டத்தை தட்டி கேட்கிறது யார்? உச்சநீதிமன்றம். சரி, இவர்களெல்லாம் ஒரு ஜனநாயகத்துக்கு வரணும்னா தேர்தல் நடத்தணும். அந்த தேர்தலை நடத்த வேண்டியது யார்? தேர்தல் ஆணையம். இவ்வளவு சொன்னோம்னா அரசியல் சட்டம். ரெண்டு வருஷம் உட்கார்ந்து, இரண்டு ஆண்டு காலம் உட்கார்ந்து உட்கார்ந்து எழுதி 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 விவாதங்கள் நடந்து உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டம் இப்ப அது கிடையாது. ஏன்னா இதுல இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, மொழி சிறுபான்மைக்கு பாதுகாப்பு இருக்கு, தாழ்த்தப்பட்டவர்கள், இந்த எந்த அடையாளமும் இல்லாமல் வேறு ஒரு அரசியல் சட்டத்தை கொண்டு வந்து இதை ஒரு மதம், ஒரு மொழி, ஒரு தேசம் என்று சொல்லக்கூடிய அளவை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநில கட்சியெல்லாம் முடிவு பிடிச்சிருக்காங்க. யாருக்காவது முடிவு போச்சுன்னா ஒண்ணு ரெண்டு தான் இருக்கு, ஒண்ணு ரெண்டு தான் இருக்கு. அவர்களுக்கு இருக்கிற ஒரே தடை, என்ன பண்ணாலும் என்ன விசித்திரமான வேலையெல்லாம் செய்தாலும் தமிழ்நாட்டில் அவருடைய வேலை ஈடுபடாத போறதுக்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற இந்த மனிதரும் இவருக்கு பின்னால் இருக்கிற பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற அந்த தத்துவவாதிகளும் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே தான் அவர்களால் பார்க்க முடியல. எனவே நேரடியாக பார்க்க முடியாம இப்ப யார் யாருமே வராங்க. நேற்று ஆசிரியர் ஐயா வீரமணி பேசுகிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் மின்சாரம், இந்த மின்சாரம் மின்வெளி குச்சிகளுக்கு பயப்படாதுங்க. மின்வெளி குச்சா புரியுதா? அந்த மின்வெளி குச்சி குடிச்சு வர்றாங்க, எடப்பாடி பழனிசாமி குடிச்சு வர்றாங்க. எதையாவது செய்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கவிழ்த்து வர வேண்டும், மீண்டும் வரக்கூடாது என்று எண்ணுகிற இவருடைய அந்த மனப்போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இந்த தேர்தல் தமிழ்நாட்டுக்கான தேர்தலாக நாம் பார்க்கக்கூடாது. இந்த தேர்தல் இந்தியாவை காப்பாற்றப்படும் தேர்தல், இந்திய அரசியல் சட்டத்தை காப்பாற்றப்படும் தேர்தல். இந்த தேர்தல் வங்காளியையும் மராட்டியையும் பீகாரையும் அங்கே இருக்கிற மனிதர்களை காப்பாற்றக்கூடிய ஒரே தேர்தல் இந்த தேர்தல். அந்த செயலை செய்யக்கூடிய ஆற்றல் இருந்த ஒரு தலைவர் நம்முடைய தலைவர். இவ்வளவு பெரிய லட்சியத்துக்கு முன்னாடி நான் போன எம்எல்ஏ ஒன்று செய்யல, சேர்மன் ஒன்று செய்யல, இல்ல டிரான்ஸ்பர் கொடுத்த நடக்கல, எங்க அக்கா பையனுக்கு சத்துணவு வச்சு கிடைக்கல, இதெல்லாம் இருக்கும், இல்லாம இருக்காது. நான் ஒன்றிய கழக செயலாளர் வந்து, மாவட்ட கழக செயலாளர் வந்து, அப்புறம் ஒன்றிய கழக செயலாளர் ஆகி, அப்புறம் துணை பொதுச் செயலாளர் வந்து போன தேர்தலில் முழு பொறுப்பை தலைமையில் கொடுத்த கட்சி தேர்தல் தூங்கவே முடியல, பிபி ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு அறிவாலயத்துல பத்து பஸ் வரும். எங்க இருந்து? எட்டயபுரத்துல வரும், கன்னியாகுமரியில வரும், இடத்துல அப்பா அவ்வளவு பார்த்தோம். ஆனால் அவ்வளவையும் நேர்மையாகவும் ஜனநாயகமாகவும் செய்து முடித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். வேற எந்த கட்சியும் இல்லை.
நான் இவ்வளவு கூட நான் சொல்வதற்கு காரணம், எனவே இந்த தேர்தலில் யார் எம்எல்ஏ வந்தாங்க, யாரு அந்த வந்தாங்க, கூட்டணி கட்சி போயிட்டா என்ன பண்றது, இதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த தேசத்தை காப்பாற்ற, இந்திய நாட்டை காப்பாற்ற, நம்முடைய மொழியை, மானத்தை, மண்ணை காப்பாற்ற நாம் எல்லோரும் ஓரணியிலே பயன்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு அந்த பொறுப்புகளை வழங்குகிறோம். கை எவ்வளவுதான் வேகமா பேசினாலும், கால் எவ்வளவுதான் வேகமா நடந்தாலும், உள்ள இருக்க உறுப்புகள் சரியா இருக்குல்ல. ஒரு சின்ன நகரத்துக்கு போக வேண்டிய நகரம் கட்டாயத்துல வந்து நடக்க முடியுதா? ஷூ போட முடியுதா? செருப்பு போட முடியுதா? எனவே இங்க மேல உட்கார்ந்து எல்லாம் கை காலு கண்ணு முதல் மாதிரிதான் நீங்கள் தான் உள்ளே இயங்குகின்ற உண்மையான உறுப்புகள் என்பதற்காக. நீங்கள் இயங்கினால்தான் மாவட்ட செயலாளர், நீங்கள் இயங்கினால்தான் துணை செயலாளர், நீங்கள் இயங்கினால்தான் டிபிசி எம்எல்ஏ, நீங்கள் இயங்கினால்தான் மாவட்ட கழக நிர்வாகிகள். எனவே உங்களுக்கும் வேலை தர வேண்டும். அதே நேரத்தில் பத்து கூட்டம் கொடுத்துட்டோம். இந்த பத்து கூட்டத்தை மாவட்ட செயலர் வரக்கூடாது, ஒன்றிய செயலர் வரக்கூடாது, நகர செயலர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பொறுப்பு. இந்த பொறுப்பு கட்சி நிர்வாகிகளோடு இணைந்து, தேர்தல் பார்வையாளர்களோடு இணைந்து எதெல்லாம் நீக்கணும், எதெல்லாம் ஒதுக்கணும், என்னென்ன வேலையை கையில் கொடுத்துருக்கோம், இந்த பணிகளெல்லாம் செப்படி நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு ஒப்படைத்திருக்கிறோம். எனவே ஒற்றுமையாக இருந்து நம்முடைய ஒரே நோக்கம் நம்முடைய ஆட்சி மீண்டும் வளர வேண்டும், நம்முடைய முதலமைச்சராக நம்முடைய தலைவர் வர வேண்டும், இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டும். அதற்காக உறுதியேற்றுக் கொண்டு நம்முடைய சின்ன சின்ன கோபங்களை, சின்ன சின்ன கவலைகள் எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு ஒரு உயர்ந்த லட்சியத்திற்காக, இந்த இயக்கத்திற்காக நீங்கள் பாடுபட வேண்டும் என்பதையெல்லாம் பணிவோடு கேட்டு, காலையிலே பல்வேறு நிகழ்ச்சிகளை இருந்த காரணத்தால் வருகையில் சென்று தாமதம், அதற்காக என்னுடைய வருத்தத்தையும் தெரிவித்து உங்களை மீண்டும் வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.